தெரியலையோ?
உங்க வீட்டுக்காரருக்கும் தெரியல.
ஆனா எனக்கு கண்ணு தெரிஞ்சது.
ஆ ஆ.
கணவருக்கே கண் தெரியல.
ஏம்பா கொஞ்ச நேரம் கம்மி இருப்பா. கண்ணு.
அதனால
ஆ ஆ
அந்த முந்தண்ணை கீழ்த்து கண்ணை கட்டிக்கணும்டா.
ஆ ஆ ஆ. அதான் உங்க வீட்டுக்காருக்கும் தெரியக்கூடாது, உனக்கும் தெரியக்கூடாது.
கணவர் பேர் திருவிராட்டு, என் பேரு காந்தாரி.
ஆ ஆ. அப்படியா?
ஆமா.
சரிம்மா.
ஆ.
என்ன விஷயம் இங்க வந்துக்கிறா?
ஏண்டா என் மகன் கூப்பிட்டேன்னா?
ஆ ஆ.
ஓ மகனே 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 மகனை கூப்பிட்டேன்.
எம்மா எம்மா
ஆ, ஆ, ஆ. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறு. அம்மா அம்மா கீழ் தள்ளி மேலே ஏறு.
என்னத்தா
அம்மா மலை ஏறானே.
எங்கடா இருக்கிறா?
சௌகரியமா ஏறிக்கிறான்.
ஊர் பசங்க என்ன சொல்ற மத்தியா?
ஏ கைவே.
ஏண்டா
வீட்டுக்கு வந்தோன்னா உங்க அம்மா மேல ஏறுவா.
ஆ ஆ
ஆ ஆ
என் மகன் சின்ன வயது தோளிலேயே மாறி தூக்கி வளர்த்த செல்லக்குட்டி.
அம்மா பாத்தியாடா?
அம்மா, பால் குடி அம்மா.
உடம்பு கட்ட பையா எங்கடா இருக்கிற
அம்மா அம்மா
ஆ வீட்டுக்கா
அம்மா
மகனே?
பாடியா.
இங்க பாரு.
ஐயோ எங்கடா இருக்கிற மகனே?
தா
ஆ ஏன் ஏம்மா
மகனே என்ன இழைச்சிட்டு இருக்கிற மகனே?
பசிக்குது பாத்து.
கட்டிக்கார பையன் கிட்ட போய் பாரு.
கால் கடன் வரலாட்டுங்குது, இப்பதான் கண்டுபிடிச்சு.
நீ பச்சா பச்சா அந்த கண்ணு கட்டு அவர் சொல்றேன்.
பசி கண்ணு.
யாராவா என்னடா புள்ளேரி கூட ஒரு அவ்வளவு விட்டுக்கிறீங்க? அம்மா, நேற்றைய தினத்துல அண்ணனை பார்த்து சிரித்த திரௌபதிய என்ற தினத்துல 60,000 வீதியில இழுத்து வந்து போட்டுக்கிறேன்.
மகனே. ஆ ஆ நிச்சயா நான் பார்க்கலையாப்பா?
ஆமா, நீ பார்க்கலாத அந்த கண் கொள்ளா காட்சியை பார்க்கணும்.
ஆ எங்கிற சிரிக்க? ஆ ம்.
அம்மா, அப்படி இருந்தாலும் அந்த திரௌபதியை பாரு. ஆனா கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது.
ஏ வாய மூடுறா, என்னை பத்தி ஒண்ணு தெரியாது, நான் இடம் விட மாட்டேன்.
பாவப்பட போற.
அவளை அப்படியே அப்படியே அசைச்சு கை.
பாரு பாரு, இங்க பாரு.
ஐயா மாமி மாமி நல்லா இந்த கழுத்து.
மாமி உந்த காமி. ஐயா மாமி நீ பாராய் உந்தே
அடி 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 துணிக்காரி
என் மாமி
நல்லா தானே நடிக்கிற பாரு, நடிக்கிற பாரு எப்படி
மாமினி பாராய் உந்த உன் மகன் செய்யும் அநியாயத்தையே.
என்ன சொல்ற பாரு. என் மகன் ஒரு அப்பாவி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, நடிக்கிற துணிக்காரி.
இந்த தாமிதர் மன்னர் சூழோ இந்த சபைதனில் வரவே சொல்லி.
மாமி,
ஏய்,
உன் மகன் செய்யும் அநியாயத்தை பார்த்தீரா மாமி?
நல்லா ஐவி இந்த அக்கா, நல்லா ஐவிடி.
உன் மகன் என்னை என்ன செய்கிறான் தெரியுமா மாமி? அவன் காமிகள் போல என்னையே மாமி, அவன் காமிகள் போல என்ன என்னை கைப்பிடித்து இழுக்க வாரா. இந்த பூமியில் இவனை போல ஒரு பொல்லாத பாவி உண்டோ? மாமி, மாமி, ஐயோ நான் என்ன செய்வேன் மாமி? ஐயா நான் என்ன செய்வேன் மாமி? அநியாய ஆணை உண்டோ மாமி? அவனை கண்ட உடனே மாமி கால்கள் நடுங்குதையோ மாமி, கால்கள் நடுங்குதையோ மாமி.
ஓகே.
தானம் செய்யாதே மாமி,
யார் வாத்தியார்?
வாத்தியார் போயிட்டார்.
தானம் செய்யாதே மாமி.
துரியோதன வேஷம் கட்டியிருந்தார் அவர். துரியோதன வேஷம் இருந்தார் பாரு, அவர் தான் கந்தசாமி.